அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஆறாவது நாளாகவும் முன்னெடுப்பு. வறட்சியினால் 2278 குடும்பங்களைச் சேர்ந்த 7194 பேர் பாதிப்பு. ஜெர்மனியின் பாராளுமன்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு பிந்திய கணிப்பில் தெரிவிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். குறுகிய அரசியல் நோக்காக கொண்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முன்வைக்கப்படும் கருத்துக்களை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அவர் மேலும் கூறினார்.
අපේ ආණ්ඩුව ජාතික ආරක්ෂාව තහවුරු කරන්න කළ යුතු සියලු දේ අපි කරනවා.
தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எமது அரசாங்கம் முன்னெடுக்கும்.
ඒක ඉතාමත්ම ඉක්මනින් ඔය සිද්ධි වලට අපි ප්‍රතිචාර දක්වලා තියෙනවා.
அனைத்து சம்பவங்கள் தொடர்பிலும் மிக குறுகிய காலத்தில் நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපි නිලතල බලන්නේ නැතුව ඒවට වගකිව යුතු අයට එරෙහිව අපි ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தொடர்பில் தராதரமின்றி நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஆகவே யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ඒ නිසා කාටවත් කිසිසේත්ම බය වෙන්න ඕනේ නෑ.
எதிர்க்கட்சிகளுக்கு பிடித்து தொங்குவதற்கு ஒன்றும் இல்லை என்பதற்காக தற்போது சில விடயங்களை வைத்துக் கொண்டு கூச்சலிடுகின்றனர்.
මේ වෙලාවේ විපක්ෂයට එල්ලෙන්න වැල් නැති නිසා මොනවා හරි සිද්ධියක් අරගෙන ඒගොල්ලෝ කතා කෑ ගහනවා.
எதிர்க்கட்சியில் உள்ள பலர் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவை தொடர்பான விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
සහ ඔබ දන්නවා විපක්ෂයේ ඉන්න බොහෝ දෙනෙක්ට එරෙහි චෝදනා එල්ල වෙලා දැන් ඒ චෝදනා විමර්ශනය වෙමින් ඒව ඉදිරියට යනවා.
அதற்காக அவர்கள் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்து எங்களை சோர்வடைய செய்ய பார்க்கின்றார்கள்.
එතකොට අනිවාර්යයෙන්ම ඔය වගේ කතන්දර කියලා අපිව අධෛර්යමත් කරන්න ඔවුන් උත්සාහ කරනවා.
நாம் நாட்டு மக்களுக்கு பொய் கூறவில்லை. நாம் என்ன செய்கின்றோம் என்பதை மக்கள் நன்கு அறிந்து வைத்துள்ளனர்.
ඒක කරන්න බැහැ. මොකද අපි දන්නවා රටේ ජනතාවට අපි බොරු කියන්නේ නැහැ.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எந்தவித சந்தேகமும் தேவையில்லை.
රටේ ජනතාවට ඉතාමත්ම පැහැදිලි අපි මොකද්ද මේ කරන්නේ කියන එක.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் போலியான விடயங்களை உருவாக்க கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களை நாம் மறக்கவில்லை.
ජාතික ආරක්ෂාව ගැන කිසිම සැකයක් කතා කරන්න එපා.
தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் அரசியல் லாபம் பெற்றுக்கொள்ள, ஆட்சியை பெற்றுக்கொள்ள முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லை.
මේ ජාතික ආරක්ෂාව කියලා නිල මවලා මීට ඉස්සෙල්ලා වෙච්ච දේවල් අපිට අමතක වෙලා නැහැ. මේ ජාතික ආරක්ෂාව කියන මාතෘකාව හරහා දේශපාලන වාසි ගන්න, දේශපාලන බලයට පැමිණෙන්න කරපු දේවල් මේ රටේ මිනිස්සු අමතක වෙලා නැහැ.
அதேபோன்று இன்றும் சில சம்பவங்களை குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தி கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எந்த சிக்கலும் இல்லை.
ඉතින් ඒ නිසා මේකත් එවැනි ඉතාමත්ම පටු දේශපාලන අවශ්‍ය ත්‍රිවිධ හමුදාවත් අපේ පොලිසියත් කළ යුතු දේ සියල්ලම ඒ වෙනුවෙන් කරනවා කියලා අපිට විශ්වාසයි.
எமது முப்படையினரும் போலீசாரும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடரில் பங்கு பற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட ராஜதந்திர குழுவினர் நேற்று ஜெனீவா சென்றுள்ளனர். எதிர்வரும் 28ஆம் தேதி வரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் இவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதனிடையே நட்பு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் பிரதிநிதிகளுடன் பிரத்யேக சந்திப்புகளிலும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட ராஜதந்திர குழுவினர் ஈடுபடவுள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கடந்த அமர்வில் பிரேரிக்கப்பட்ட வரைவினை இலங்கை கடுமையாக நிராகரிப்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையின் 51 கீழ் முதலாம் தீர்மானத்தை இலங்கை தொடர்ந்தும் எதிர்ப்பதாகவும் வெளிவாரியான சாட்சிகளை சேகரிக்கும் பொறிமுறையொன்றின் அதிகாரங்களை நீடிக்கும் எந்தவொரு தீர்மானத்துக்கும் உடன்படாமல் இருப்பதற்கும் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் உள்ளிட்ட முக்கிய மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு இலங்கை உறுதியாக உள்ளதாகவும் அமைச்சரவை தீர்மானத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் பேரவை மற்றும் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறை என்பவற்றுடன் ஒத்துழைப்புடன் கூடிய அர்த்தமுள்ள கலந்துரையாடல்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று 6வது நாளாகவும் இடம்பெறவுள்ளது. இதற்காக பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூட உள்ளது. எதிர்வரும் 25ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதனை அடுத்து வரவு செலவு திட்டம் தொடர்பான குழுநிலை விவாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. நிதி ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. நாட்டின் பல மாவட்டங்களில் காணப்படும் அதிக வெப்பநிலை குறித்து பொதுமக்கள் அவதானம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மனித உடலுக்கு உணரப்படும் வெப்பநிலை தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போதிய நீராகாரங்களை அருந்துமாறும் ஓய்வு எடுக்கும் போது நிழலான இடங்களில் இருக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வயோதிபர்கள் மற்றும் நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இது தொடர்பாக விசேட கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளை அல்லது இளநிறங்களில் இலகுவான ஆடைகளை அணிந்து கொள்ளுமாறும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பிலான மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக 0117446491 என்ற தொலைபேசிக்கு அழைப்பினை ஏற்படுத்த முடியும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காட்டு யானைகள் ரயிலுடன் மோதுவதை தவிர்ப்பதற்கான தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவது தொடர்பில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
ரயில்வே திணைக்கள அதிகாரிகள், வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள், தொழில்நுட்ப புத்தாக்க குழுவினர் உள்ளிட்ட தரப்பினர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்தார். யானைகள் ரயில் பாதையினூடாக பயணிக்கும் பட்சத்தில் சென்சர்கள் மூலமாக அண்மையில் உள்ள ரயில் நிலையங்களுக்கு சமிஞ்சை வழங்கி ரயில் சாரதிகளுக்கு அறிவிக்கும் முறைமை தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என அவர் கூறினார். அல்லது ரயில்கள் அண்மிக்கும் சந்தர்ப்பங்களில் ஏதேனும் சமிஞ்சையூடாக யானைகளுக்கு எச்சரிக்கை செய்வதற்கான நடைமுறைகள் தொடர்பில் ஆராயப்படும் என அவர் குறிப்பிட்டார். யானையின் உடல் வெப்பநிலையை அடிப்படையாக கொண்ட தொழில்நுட்ப முறையை பயன்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவிக்கின்றார்.
நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு, விலை அதிகரிப்பு, தாய்லாந்திலிருந்து நெத்தலி கருவாடு இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட பல காரணங்களினால் தமது பிரதேசங்களில் கருவாட்டுச் செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், சிலாபம், கற்பிட்டி உள்ளிட்ட பல பிரதேசங்களில் கருவாடு காய வைக்கும் தொழில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு நிலவுதல், விலை அதிகரிப்பு, தாய்லாந்திலிருந்து நெத்தலி கருவாடு இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட பல காரணங்களினால் தாங்கள் உற்பத்தி செய்யும் கருவாட்டுக்கான விலையின்மையால் உற்பத்தி செலவு அதிகரிப்பு காரணமாக தாங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில்லை என உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆகவே உப்பை தட்டுப்பாடு இல்லாமல் குறைந்த விலையிலும் இறக்குமதியை குறைந்த அளவிலும் செய்ய வேண்டும் என உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களோட ஊரில் அநேகமாக மீன்பிடி தொழில் தான் கூட கருவாடு தொழில். அதில் வர மீன்களை கருவாடு எடுத்து மீனை விலைக்கு எடுத்து நாங்கள் கருவாடு போடுறது. இப்போ உள்ள உப்பு வந்து 6500 ரூபா 7000 ரூபாய்க்கு ஒரு மூடை போகுது, 40 கிலோ. ஆனால் அந்த தொழிலை செஞ்சு கொடுறதுக்கு உடப்பண்ட ஊர்லேருந்து உடப்ப மட்டும் இல்லை, சிலாபம் தொடுவா உள்ள மக்கள் கருவாடு பிசினஸ் செய்கிறவங்க, மீன் பிடிக்கிறவங்க வந்து மீனை கொஞ்சம் குறைஞ்ச விலையில கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால் உப்பு இருந்தால் தான் அவங்க விலை வச்சு மீன் எடுப்பாங்க. இல்லாட்டி கருவாடு தொழிலாளியோ ஒரு மீன் பிடிக்கிற மீனவர்களுக்கு அதுக்கான விலை கிடைக்காது. அது எங்களுக்கு நாங்களும் மனசாட்சி இல்லாமல் கேட்க வேண்டிய விலையாக இருக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த உப்பு விலையால்.
உப்பு இப்போ 4000 ரூபா, கருவாடு 200 ரூபா. அப்போ என்னண்டு நாங்கள் கருவாடு காய வைக்கிறது? நெத்தலியே 200 ரூபா. அப்போ எங்கள் தொழிலாளிக்கு நட்டம்.
நாங்களும் 4 கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு வேலை செய்யணும். அப்படி செஞ்சால் நாங்கள் உழைச்சி திங்கணும். அப்போ நாங்களும் இந்த வெயிலெலாம் கஷ்டப்படுறோம்.
நாங்கள் இதுக்கு முன்னுக்கு 1200 ரூபாயா உப்படுத்தோம். இப்போ 2000 ரூபாயும் 4000 ரூபாயும் 6500 ரூபாயும். நாங்கள் எங்கண்டு சம்பாரித்து சாப்பிட்றது?
ஜெர்மனியின் பாராளுமன்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு பிந்திய கணிப்பில் தெரிவிப்பு. அமைதி அல்லது நேட்டோ அங்கத்துவத்துக்காக ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. ஹமாஸ் அமைப்பு மேலும் 6 இஸ்ரேல் பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பு. இவற்றினை சுமந்து வரும் சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஜெர்மனியின் பாராளுமன்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு பிந்திய கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி 28.5% வாக்குகளுடன் ஜெர்மனியின் பெடரல் பாராளுமன்றத்தில் பாரிய கட்சியாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கன்சர்வேட்டிவின் தலைவரான 69 வயதான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பதவியேற்கலாம் எனவும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தீவிர வலதுசாரி கட்சியான ஜெர்மனியின் மாற்றீடு கட்சி 20.6% வாக்குகளுடன் நாட்டின் இரண்டாவது பாரிய கட்சியாக மாறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்தமாக உள்ள 80,000 வாக்களிப்பு நிலையங்கள் மொத்தமாக 80,000 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் 560 வாக்களிப்பு நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட கணிப்புகளின் அடிப்படையில் இந்த வாக்கு கணிப்புகள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு இறுதியில் 3 கட்சிகளின் கூட்டணியில் ஏற்பட்ட பிளவு திடீர் தேர்தலுக்கு வழிவகுத்ததை அடுத்து மில்லியன் கணக்கான மக்கள் ஜெர்மனியில் ஒரு புதிய கூட்டாட்சி அரசாங்கத்துக்கு வாக்களித்துள்ளதாக ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. ஜெர்மனியின் பாராளுமன்ற தேர்தல் அந்நாட்டு நேரப்படி காலை 8 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 6 மணியுடன் நிறைவடைந்ததை அடுத்து வாக்கெண்ணும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 59 மில்லியனுக்கும் அதிக ஜெர்மனியர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இந்த நிலையில் ஆளும் சமூக ஜனநாயக கட்சியின் தலைவரான ஜெர்மனியின் சான்சலர் ஓலஃப் ஸ்கால்ஸ் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளமையை ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டின் அமைதிக்காக அல்லது நேட்டோ அங்கத்துவத்துக்காக ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என யுக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் பாரிய படையெடுப்பின் 3ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் யுக்ரைன் ஜனாதிபதியை வாக்குகளை பெறாத சர்வாதிகாரி என அறிவித்திருந்தார். எனினும் தாம் 2019ஆம் ஆண்டு ஜனநாயக முறையில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக ஜெலன்ஸ்கி பதிலளித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் உலக தலைவர்கள் கீவுக்கு இன்று சென்று யுக்ரைனுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்த உள்ளதுடன் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளனர். இந்த நிலையில் யுக்ரைன் நேட்டோவில் இணைவது தொடர்பிலான விடயம் கலந்துரையாடலின் முக்கிய இடம் வகிக்கும் எனவும் கலந்துரையாடல் எவ்வாறு நிறைவடையும் என தெரியாது எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது ஒரு திருப்பு முனையாக அமையும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மத்தியஸ்தராக இருப்பதை விட யுக்ரைனின் பங்காளியாக இருப்பதை தாம் பார்க்க விரும்புவதாகவும் ட்ரம்ப் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பு மேலும் 6 இஸ்ரேல் பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த ஜனவரி மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் பணைய கைதிகளை பிடித்துச் சென்ற இஸ்ரேலியர்களை ஹமாஸ் தீவிரவாதிகள் படிப்படியாக விடுவித்து வருகின்றனர். பதிலுக்கு பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவித்து வருகின்றது. நியூசிலாந்து நகரில் இருந்த 3 இஸ்ரேல் பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். போலி ராணுவ உடையில் இருந்த அவர்கள் வாகனத்தின் மூலம் இஸ்ரேலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். முன்னதாக 2 பணைய கைதிகள் ரஃபா நகரிலிருந்தும் மற்றொரு பணைய கைதி காசா நகரிலிருந்தும் விடுவிக்கப்பட்டனர். ஒப்பந்தத்தின்படி விடுவிக்கப்பட வேண்டிய 33 பணைய கைதிகளில் இந்த 6 பேரே எஞ்சியிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மலர்ந்திருக்கும் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் புத்துணர்வும் புது வாய்ப்பும் அளிக்கும் நாளாகவே வாழ்த்துகின்றேன். வணக்கம்.